வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் திமுக போட்டியிட வேண்டும் என அக்கட்சி நிர்வாகிகள் கோரிக்கை விடுத்திருக்கின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, விரிவான விவரங்கள்.
சட்டப்பேரவை தேர்தலுக்கு இன்னும் சிறிது மாதங்கள் மட்டுமே இருக்கக்கூடிய நிலையில் திமுக சார்பில் தொடர்ச்சியாகவே இது தொடர்பான பணிகள் என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அந்த வகையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தினம்தோறும் நிர்வாகிகளை சந்தித்து வருகிறார். ஒன் டு ஒன்னாக ஒவ்வொரு தொகுதி நிர்வாகிகளாக சந்தித்து வரக்கூடிய நிலையில் இன்று மயிலாப்பூர், ஸ்ரீபெரும்புத்தூர், அதே போல தியாகராய நகர் என்ற 3 தொகுதிகள் நிர்வாகிகளை முதலமைச்சர் நேரடியாக சந்தித்து பேசி வருகிறார். முதலாவதாக ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதி நிர்வாகிகளை சந்தித்து பேசிய போது கடந்த முறை அந்த தொகுதியை திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சிக்கு வழங்கப்பட்டிருந்தது. இந்த முறை திமுகவிற்கே வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையும் நிர்வாகிகள் வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக தொடர்ச்சியாகவே கூட்டணி கட்சிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய தொகுதிகளை நிர்வாகிகள் திமுகவிற்கு வழங்க வேண்டும், அவர்கள் கூடுதலாக அந்த தொகுதிக்கு உழைப்பதற்காகவும் அதே போல அந்த தொகுதி திமுக வசம் வெற்றி பெறுவதற்காகவும் தொடர்ந்து கோரிக்கை என்பது முன்வைக்கப்பட்டு வருகிறார்கள். அந்த வகையில் ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதியை பொறுத்தவரையிலும் கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரையிலும் காங்கிரஸ் கட்சி சார்பாக காங்கிரஸ் தற்போது காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை அந்த தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்று தற்போது சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய நிலையில் இந்த தொகுதியை திமுகவிற்கே வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள். இந்த நிர்வாகிகள் சந்திப்பின் போது முதலமைச்சரிடம் நேரடியாக கோரிக்கை வைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. மேலும் இது தொடர்பாக அனைத்து நிர்வாகிகளிடம் கலந்து ஆலோசனை பெற்று கூட்டணி கட்சிகளிடமும் ஆலோசனை பெற்ற பிறகு என்ன முடிவு எடுக்க இருக்கிறார்கள் என்பது தொடர்பாக விவரங்கள் என்பது தெரியவரும். தற்பொழுது நிர்வாகிகள் சந்திப்பின் போது முதலமைச்சரிடம் நேரடியாக ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதியை கூட்டணி கட்சிக்கு வழங்கக்கூடாது, திமுகவே இந்த முறை போட்டியிட வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள்.
தாங்கள் வழங்கிய விரிவான தகவல்களுக்கு நன்றி செலினா.